கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் இரண்டு நாளாகம புஸ்தகம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம். அவர்கள் பாடி துதி செய்ய தொடங்கின போது யூதாவுக்கு விரோதமாய் வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரரையும் மோவாபியரையும் சேயீர் மலை தேசத்தாரையும் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய ஜனங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறவர். இந்த தேவன் துதிகளுக்கு பாத்திரராயிருக்கிறார். யோசபாத் என்ற ராஜா ராஜாவுக்கும் அவருடைய ஜனங்களுக்கும் விரோதமாக அநேக திரளான ஜனங்கள் வந்தார்கள். அப்பொழுது யோசபாத் மிகவும் பயந்து ஜனங்களையும் கூட்டி தேவனுடைய சமூகத்தில் உபவாசித்து ஜெபித்த பொழுது தேவன் சொன்னார், நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள். இந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படவும் வேண்டாம், கலங்கவும் வேண்டாம். கர்த்தர் உங்களுக்கு சொல்லுவது என்னவென்றால், இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்று சொல்லி தேவன் அவர்களை திடப்படுத்தினார். நீங்கள் தரித்திருந்து தரித்து நின்று கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள் என்று கர்த்தருடைய வார்த்தை அவர்களுக்கு கிடைத்தது. அப்பொழுது இந்த யோசபாத் ஜனங்களை கூட்டி தைரியத்தோடே அந்த திரளான ஜனங்களுக்கு விரோதமாக யுத்தம் பண்ண போனான். அப்படி போகும் பொழுது அங்கே என்ன பண்ணின என்றால், இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, பின்பு அவன் ஜனத்தோட ஆலோசனை பண்ணி பரிசுத்தமுள்ள மகத்துவத்தை துதிக்கவும் ஆயுதம் அணிந்தவர்களுக்கு முன்னாக நடந்து போய் கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று கர்த்தரை பாடவும் பாடகரை நிறுத்தினார். ஆர் யுத்தத்திற்கு போகும் பொழுது ஆயுதம் தரித்தவர்கள் போவார்கள். ஆனால் இங்கே அந்த ஆயுதம் தரித்தவர்களுக்கு முன்பாக கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளதென்று அவரை பாட பாடகரை நிறுத்தினார். அப்பொழுது அவர்கள் பாடி துதி செய்ய து தொடங்கின பொழுது, தொடங்கினது தான் உண்டு. அந்த துவக்கத்திலேயே தேவனை பாடி துதி செய்ய துவங்கின போது அந்த யூதாவுக்கு விரோதமாய், யோசபாத்து ராஜாவுக்கும் ஜனங்களுக்கும் விரோதமாக வந்து பதிவிருந்த அம்மோன் புத்திரர், மோவாபியர், சேயீர் மலை தேசத்தார் எல்லாரையும் தேவன் என்ன பண்ணினார் பாருங்கள். ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை கர்த்தர் எழும்ப பண்ணினதினால் அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். கர்த்தர் சொன்னபடியே இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, இந்த யுத்தம் கர்த்தருடையது என்று சொன்னது போல கர்த்தரே அவர்களுக்காக யுத்தம் பண்ணி ஒருவரை ஒருவர் ஒருவருக்கு விரோதமாய் ஒருவரை எழும்ப பண்ணி அவர்கள் வெட்டுண்டு விழுந்தார்கள். அப்பொழுது அங்கே இந்த யோசபாத்தும் ஜனங்களும் பார்க்கும் பொழுது அங்கே எல்லாரும் செத்து அங்கே பிரேதங்களாய் கிடந்தார்கள் என்று பார்க்கிறோம். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இன்றைக்கு தேவன் நம்மோடு சொல்ல விரும்புவது என்னவென்றால், நாம் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆபத்திலே தேவையிலே இருந்தாலும் சரி, நாம் கர்த்தரை துதிப்போமானால் தேவன் நமக்காக யுத்தம் பண்ணுவார். நாம் கர்த்தருடைய விடுதலைகளை நம்முடைய வாழ்விலே அனுபவிக்க முடியும். கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நாம் சுதந்திரித்து கொள்ள முடியும். ஆகவே இந்த நாளிலே நாம் கர்த்தரை துதிப்போம். அனுதினமும் கர்த்தரை துதிப்போம். நம்முடைய பிரச்சனைகளுக்காக கர்த்தரை துதியுங்கள், கர்த்தரை பாடுங்கள். கர்த்தர் உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். கர்த்தர் தாம் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. இந்த நாளிலும் ஏசப்பா துதித்தலின் மகத்துவத்தை எங்களுக்கு சொல்லியிருக்கீங்கப்பா. உம்முடைய நாமம் துதிக்க துதிக்கு பாத்திரமானது. கர்த்தருடைய நாமத்தை துதித்து அதே நிமித்தம் வருகிற விடுதலைகளையும் ஆசீர்வாதங்களையும் உம்முடைய ஜனங்களாகிய நாங்கள் சுதந்திரித்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த உதவி செய்யுங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே, துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.